S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நொக்ரா ரக H F சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் ஒரு பண்ணையாளர்களுக்கு நூறு சதவீதம் பொருத்தமாக இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான க்யூட்டான சூப்பர் குவாலிட்டி மாடுகளாக ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாம் மொத்தமும் நான்கு நிமிட வீடியோவாக பார்த்துடலாம். முதலாவதாக அந்த கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவை பார்க்கலாங்க. அந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது அது ஒரு ஆறு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு இருபது நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு இருபது லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருபது நாட்கள் டெலிவரி டைமும் இருக்குது அப்படின்றாரு. மாடு நல்ல வளர்த்தியான மாடுங்க, அழகில் சிறந்த மாடு, நெத்தி பொட்டோடு பக்காவான முகலட்சணத்தில் இருக்குது. இந்த மாடு ஒரு புதுசாக பண்ணைய ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்பவும் கை கொடுக்கும். இல்லை நீங்கள் பழைய பண்ணை வச்சுருக்கீங்க, மாடு போதாத இருக்குது, பத்தாமல் இருக்குன்னா இந்த மாடு ரெண்டுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் அளிக்குங்க. நல்ல குவாலிட்டியில் நாற்பது லிட்டர் கறவை திறன் ஜோடி மாடுகளாகவே சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு வளமான H F மாடு, மெஜாரிட்டி பிளாக்ல இருக்கக்கூடிய மாடு, அழகில் சிறந்த மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சம் இல்லா மாடு. இந்த இருபது நாள் இடைவெளியில் நல்லா பெருக்க மடி எடுத்து தான் கண் இறங்கும். நல்லா ஈத்து மாட்டுக்கிற அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்போலத்தோடு அந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது, எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட மடி அமைப்பு, மாட்டோட உடல் அமைப்பு எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்தராக டீட்டெயில் வேணாலும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. இரண்டாவது மாடு நல்லா நொக்ரா ரக H F மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்ம குவாலிட்டி மாடுங்க, மெஜாரிட்டி ஒயிட்டு மாடுங்க, மைனாரிட்டியாக தான் வந்து இந்த பிளாக் சேர்ந்துருக்கு. செம்ம குவாலிட்டி மாடு. இந்த ஒயிட் மாடுகள்னாவே டிமாண்ட் அதிகமாக இருக்கும். சும்மா தரத்துக்கு அற்புதமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடோட வளர்த்தி பாருங்கள், எந்த அளவுக்கு நீல நெட்டில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த மாட்டோட பல் பார்த்தோன்னா வெறும் ரெண்டு பல்லுக்கு தலைச்சங்கடாரிங்க. அதுதான் அந்த நொக்ரா ரக H F. ரெண்டு பல்லில் மாடு எந்த அளவுக்கு நீல நெட்டில் இருக்குது பாருங்கள். நல்ல ப்ரீட் H F, அவ்வளோ ஒரு அட்டகாசமான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது மாடு கண்ணின்னு. இதுவும் ஒரு இருபது நாள் வரையிலும் டைம் பிடிக்கும். அப்ராக்சிமேட்டாக ரெண்டு மாட்டுக்கான இடைவெளி ஒரு நான்கு நாட்கள் வரைக்கும் முன்ன பின்ன டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
நல்ல ஒரு நெருப்பு மாதிரியான ஒயிட் கலர் ஹெச்எஃப் மாடு அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாடு பண்ணையாளர்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். வீட்டு தேவைக்காக இருந்தாலும் அட்டகாசமாக இருக்குங்க. கலருக்காகவே மாடு விற்றுட்டு போயிடுங்க. அந்த அளவுக்கு சும்மா பக்காவான அட்டகாசமான கலராக இருக்குது. மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கு. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்கக்கூடிய மாடுங்க. எந்த மூலையில் கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலுமே தரலான்றாங்க. ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு மினிமம் ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ஜோடியாக எடுத்துன்னு வந்து டெலிவரி பண்ணிவிட்டு மீதி அமௌண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மொத மாடு எண்பத்தாறாயிரம், இரண்டாவது மாடு தொண்ணூத்தாறாயிரம். நல்ல ஒரு நொக்ரா ரக பக்கா குவாலிட்டி ஹெச்எஃப் மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.